முடிவற்ற பயணம், கருமலை அறுபத்து ஆறு. வணக்கம் நண்பர்களே, உங்கள் மனதைத் தொடும் கதைகளின் உலகம் Tamil Kathai Kalam. இரவு நேரங்களில் நீங்கள் தனியாக பயணித்ததுண்டா? அப்படி பயணிக்கும்போது ஜன்னல் வழியே தெரியும் இருளை உற்று பார்த்திருக்கிறீர்களா? அந்த இருளுக்குள் உங்களைப் போலவே இன்னொரு கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருந்தால்? இன்று நாம் பயணிக்கப் போவது மேற்கு தொடர்ச்சி மலையின் மடியிலில் இருக்கும் மேகமலைக்கு. பனி போர்த்திய தேயிலைத் தோட்டங்கள், ஊசி இலை காடுகள் பார்ப்பதற்கு சொர்க்கம் போல இருக்கும். ஆனால் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அந்த அழகு ஒரு பயங்கரமான ரகசியத்தை தனக்குள் புதைத்து வைத்திருக்கிறது. இது Aditya என்ற ஒரு இளைஞனின் கதை. அவன் சந்தித்த அந்த கடைசி பேருந்தின் கதை. வாருங்கள், அந்த இருண்ட மலைப்பாதைக்குள் நுழைவோம். தேனி மாவட்டத்தின் அந்த அடர்ந்த மேகமலை சாலையில் இரவு மணி பதினொன்று நாற்பத்தைந்து தொட்டு கொண்டிருந்தது. அந்த பகுதியில் புதிதாக பாலம் கட்டும் வேலைக்காக வந்திருந்த civil engineer Aditya ஊசிப்பாறை பேருந்து நிறுத்தத்தில் தனியாக நின்றிருந்தான். Aditya நகரத்து நாகரீகத்தில் ஊறிய இருபத்தி எட்டு வயது இளைஞன். எதையும் அறிவியல் பூர்வமாக அணுகுபவன். கையில் ஆப்பிள் வாட்ச், காதில் விலையுயர்ந்த இயர்பட்ஸ், நவீன சிந்தனை. அவனுக்கு இந்த பேய் பிசாசு கதைகள் எல்லாம் வெறும் பொழுதுபோக்கு. ஆனால் அன்று அந்த நடுங்கும் குளிரில் அவனது ஸ்மார்ட் வாட்ச் ஹார்ட் ரேட் எண்பத்தி எட்டு என காட்டியது. அது குளிரால் வந்த நடுக்கம் மட்டுமல்ல, அந்த இடத்தின் நிசப்தம் கொடுத்த ஒரு இனம் புரியாத பயம். மொபைலில் சிக்னல் இல்லை. கூகுள் மேப் வழி தெரியாமல் வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அவன் சிகரெட்டை பற்ற வைக்க முயன்றபோதுதான் அந்த சத்தம் கேட்டது. மலைப்பாதையின் வளைவிலிருந்து இரண்டு மங்கிய மஞ்சள் நிற விளக்குகள் பனியை கிழித்து கொண்டு மேலேறி வந்தன. அது ஒரு பழைய அரசாங்க பேருந்து. பச்சை மற்றும் சாம்பல் நிற பெயிண்ட் உரிந்து போயிருந்தது. முகப்பில் கருமலை அறுபத்தி ஆறு என்ற போர்டு தொங்கியது. பேருந்து வந்து நின்றது. ஆட்டோமேட்டிக் கதவுகள் அல்ல, துருப்பிடித்த இரும்புக் கதவு கீச் என்ற சத்தத்துடன் திறந்தது. Aditya உள்ளே ஏறினான். அவனுக்கு முதல் அதிர்ச்சி காத்திருந்தது. பஸ் முழுவதும் காலியாக இருந்தது. கண்டக்டர் இல்லை, ஒரு பயணியும் இல்லை. டிரைவர் சீட்டில் மட்டும் ஒரு உருவம். அழுக்கான காக்கி உடை, முகம் தெளிவாகத் தெரியவில்லை. ஒரு விசித்திரமான அழுகிய மல்லிகைப்பூவின் வாசனை பஸ்ஸுக்குள் வீசியது. ஒரு டிக்கெட், அப்பர் எஸ்டேட் என்றான் Aditya.
பதிலில்லை. அந்த ஓட்டுநர் கியரை மாற்றினார். வண்டி உருமலோடு நகர்ந்தது. Aditya சலித்துக் கொண்டு ஜன்னலோரம் அமர்ந்தான். பஸ் வேகம் எடுத்தது. மலைப்பாதையில் இவ்வளவு வேகம் ஆபத்தானது. சார், கொஞ்சம் மெதுவா போங்க என்று Aditya கத்தினான். ஓட்டுநர் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. வேகம் கூடியது. ஜன்னலுக்கு வெளியே மரங்கள் பேய்கள் போல பின்னால் ஓடின. ஆதித்யாவுக்கு பயம் தொற்றியது. அவன் எழுந்து ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் சென்றான். யோ, காது கேட்கலையா? பஸ்ஸ நிறுத்தியா என்று கத்திக்கொண்டே ஓட்டுநரின் தோளை தொட்டான். திடீரென்று பஸ்ஸின் விளக்குகள் அணைந்தன. கும்மிருட்டு. அந்த ஓட்டுநர் மெதுவாக தலையை திருப்பினார். எதிரே வந்த வாகனத்தின் வெளிச்சத்தில் அந்த முகத்தை பார்த்த Aditya உறைந்து போனான். அது முகமல்ல, சிதைந்த சதைப்பிண்டம். ஒரு கண் குறிக்குள் தொங்கிக் கொண்டு தாடை கிழிந்து பற்கள் வெளியே தெரிந்தன. அந்த டிரைவரின் பெயர் முத்துப்பாண்டி. அவனது அந்த கோரமான சிரிப்பு ஆதித்யாவின் இரத்தத்தை உறைய வைத்தது. அவன் கரகரப்பான குரலில் சொன்னான், இறங்க முடியாது தம்பி, இது ஒன் வே. அடுத்த நொடி பஸ் ஒரு பெரும் பள்ளத்தை நோக்கி பாய்ந்தது. Aditya வீறிட்டு அலறினான். சார், சார், எந்திரிங்க சார். கன்னத்தில் யாரோ தட்டும் உணர்வு. Aditya திடுக்கிட்டு கண் விழித்தான். அவன் பஸ்ஸில் இல்லை. எஸ்டேட் பங்களாவில் தன் மெத்தையில் படுத்திருந்தான். அருகில் அந்த எஸ்டேட் காவலாளி மாரியப்பன் கவலையுடன் நின்றிருந்தார். மாரியப்பன் அந்த மலையின் சரித்திரத்தை கரைத்து குடித்த ஐம்பத்தைந்து வயது முதியவர். என்ன சார், ராத்திரி பூரா கத்துனீங்க, கெட்ட கனவா என்று கேட்டார் மாரியப்பன். Aditya குழம்பினான். நான் நான் எப்படி இங்கு வந்தேன்? நேத்து ராத்திரி பஸ்ல. என்னது பஸ்ஸா? சார், நீங்க நேத்து ராத்திரி ஜீப்ல தானே வந்தீங்க, மறந்துட்டீங்களா என்றார் மாரியப்பன். ஆதித்யாவுக்கு தலை சுற்றியது. எல்லாம் கனவா? முகம் கழுவச் சென்றவன் கண்ணாடியை பார்த்தான். அவன் கழுத்தில் ஒரு தழும்பு, யாரோ கடிய கைகளால் அழுத்திப் பிடித்தது போன்ற தடம். அவன் மாரியப்பனிடம் கேட்டான், பெரியவரே, இந்த ஊர்ல அறுபத்தி ஆறு நம்பர் பஸ் ஓடுதா? மாரியப்பன் முகம் வெளிறியது. அறுபத்தி ஆறு சார், அது சபிக்கப்பட்ட வண்டி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி முத்துப்பாண்டின்னு ஒரு டிரைவர் போதையில வண்டிய ஓட்டிட்டு வந்து நாற்பது பேரோட பள்ளத்துல கவுத்துட்டான். அன்னையில இருந்து அந்த ரூட்ல பஸ்ஸே விடுறதில்ல.
Aditya அதிர்ந்து போனான். அவன் தனது ஷூவை போடச் சென்றபோது ஷூவின் அடியில் ஒரு பழைய டிக்கெட் ஒட்டியிருந்ததைக் கண்டான். அதிலிருந்த தேதி டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம். டிக்கெட் எண் அறுநூற்று அறுபத்தி ஆறு. இது கனவு இல்லை, அந்த பயணம் நிஜம். ஆதித்யாவுக்கு இது சாதாரண விஷயமாக தோன்றவில்லை. அவன் உதவிக்கு அழைத்தது ஸ்வேதாவை. ஸ்வேதா யூடியூபில் அமானுஷ்ய இடங்களை தேடிச் சென்று வீடியோ போடும் ஒரு துணிச்சலான இருபத்தி ஆறு வயது பெண். நவீன கேமராக்கள், கோஸ்ட் ஹண்டிங் கருவிகள் என எப்போதும் தயாராக இருப்பவள். இருவரும் அன்று மாலை அந்த விபத்து நடந்த இடத்திற்குச் சென்றார்கள். செங்குத்தான வளைவு. கீழே பார்த்தால் தலை சுற்றும் பள்ளம். அங்கே ஒரு சிறிய கோயில், மரத்தில் கட்டப்பட்ட தொட்டில்கள், எலுமிச்சை பழங்கள். காற்று அங்கே கனமாக வீசியது. ஸ்வேதா தனது கையிலிருந்த இம்எஃப்எம் மீட்டரை ஆன் செய்தாள். கருவி கிரீச்சிட்டது. சிவப்பு விளக்குகள் வேகமாக மின்னின. இங்கே ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு Aditya என்றாள் ஸ்வேதா. திடீரென்று ஆதித்யாவின் போன் ஒலித்தது. அனுத்யா எண். எடுத்தான். மறுமுனையில் இரைச்சல். பிறகு ஒரு கரகரப்பான குரல். டிக்கெட் வாங்கியாச்சு, பயணம் முடியல தம்பி. ராத்திரி வண்டிக்கு ரெடியாயிரு. லைன் துண்டிக்கப்பட்டது. யார் அது? ஸ்வேதா கேட்டாள். முத்துப்பாண்டி. Aditya நடுங்கினான். அவன் என்ன கூப்பிடுறான். நான் அந்த பஸ்ல ஏறணும். இல்லன்னா அவன் என்னை விடமாட்டான். ஸ்வேதா ஒரு முடிவு எடுத்தாள். இன்னைக்கு ராத்திரி நீ அந்த பஸ்ல ஏறு. நான் பின்னாடியே கார்ல வந்து ஷூட் பண்றேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இரவு மணி பதினொன்று நாற்பத்தைந்து. Aditya அதே ஊசிப்பாறை நிறுத்தத்தில் நின்றிருந்தான். தூரத்தில் ஸ்வேதா மறைந்திருந்தாள். சரியாக அதே நேரம் மூடுபனி விலகியது. அந்த பேய்த்தனமான இரைச்சல் கிர்ர். பஸ் எண் அறுபத்தி ஆறு வந்து நின்றது. இம்முறை பஸ் காலியாக இல்லை. Aditya உள்ளே ஏறியபோது கண்ட காட்சி அவன் குலையை நடுங்க வைத்தது. ஒவ்வொரு இருக்கையிலும் பயணிகள் இருந்தனர். ஆனால் யாரும் உயிருடன் இருப்பது போல் தெரியவில்லை. ஒரு பெண்ணின் தலை பின்புறம் திரும்பியிருந்தது. ஒரு குழந்தையின் கையில் மனித எலும்பு. எல்லோரும் ஆதித்யாவை வெறித்துப் பார்த்தார்கள். அவர்கள் கண்களில் கருவிழிகளே இல்லை, வெறும் வெள்ளை நிறம். டிரைவர் சீட்டில் முத்துப்பாண்டி ரியர் வியூ மிரர் வழியாக ஆதித்யாவை பார்த்து சிரித்தான்.
வாங்க சார், இன்னைக்கு ஃபுல் லோடு. பஸ் சீறி பாய்ந்தது. வெளியே மறைந்திருந்த ஸ்வேதா அதிர்ச்சியில் உறைந்தாள். அவள் கண்ணுக்கு பஸ் தெரியவில்லை. Aditya அந்தரத்தில் மிதப்பது போலவும் அமானுஷ்ய வேகத்தில் காற்றுடன் செல்வது போலவும் தெரிந்தது. Aditya என்று கத்திக்கொண்டே அவள் காரில் விரட்டினாள். பஸ்ஸுக்குள் Aditya டிரைவர் சீட்டை நோக்கி ஓடினான். நிறுத்துடா, என்னை ஏண்டா கொல்ல பாக்குற என்று கத்தி முத்தாண்டியின் கழுத்தை பிடித்தான். அவன் உடல் ஐஸ் கட்டியைப் போல குளிர்ந்திருந்தது. முத்துப்பாண்டி சிரித்தான். நான் உன்னை கொல்லல, நான் உன்னை காப்பாத்தி வச்சிருக்கேன். எனக்கு ஒரு மாற்று வேணும். பஸ் அந்த பெரிய பள்ளத்தை நோக்கி பாய்ந்தது. Aditya அந்தரத்தில் மிதக்கும் உணர்வு. எல்லாம் இருண்டது. கண் விழித்தபோது Aditya மருத்துவமனையில் இருந்தான். அருகில் ஸ்வேதா அழுது கொண்டிருந்தாள். ஸ்வேதா, அந்த பஸ். Aditya முனகினான். எந்த பஸ் Aditya? நீங்க சைட்ல இருந்து ஜீப்ல வரும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி பள்ளத்துல விழுந்துட்டீங்க. ஒரு மாச மாசமா கோமாவுல இருந்தீங்க. டாக்டர்ஸ் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதிசயம் மாதிரி இப்ப பொழைச்சிட்டீங்க என்றாள் ஸ்வேதா. Aditya அமைதியானான். எல்லாம் ஆழ்மனதின் பிரமையா? நாட்கள் நகர்ந்தன. Aditya குணமடைந்து டிஸ்சார்ஜ் ஆனான். அவன் நேராக அந்த விபத்து நடந்த இடத்திற்குச் சென்றான். அங்கே தரையில் ஒரு பொருள் கிடந்தது. ஒரு பழைய துருப்பிடித்த பஸ் சாவி. அதில் டி என் அறுபத்தி ஆறு என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அதை கையில் எடுத்ததும் ஆதித்யாவின் உடல் சிலிர்த்தது. அவன் காதுக்குள் முத்துப்பாண்டியின் குரல் எதிரொலித்தது. என் டியூட்டி முடிஞ்சது. இனிமே வண்டி உன் பொறுப்பு. Aditya நிமிர்ந்து பார்த்தான். தூரத்தில் பனிமூட்டத்தில் அந்த பஸ் மறைவது தெரிந்தது. பஸ்ஸின் பின் இருக்கையில் முத்துப்பாண்டி ஒரு சாதாரண பயணியாக அமர்ந்து கையசைத்தான். ஆதித்யாவின் கண்கள் மாறின. மணி பதினொன்று நாற்பத்தி ஐந்து.